இசையமைப்பாளர் கதாநாயகர் மட்டும் ஒரு மியூசிஷியன் டான்சர் அதை தாண்டி ஒரு பிலாந்திரபிஸ்ட் பில் மேக்கர் Ladies and gentlemen, may I please invite uh, the producer and the actor of uh, Agni Entertainment Presents the Verdict onto the dais. Um, thank you, Yadarko Anakam. இங்க Vandudu Kurumba, thanks. இது um, Agni Entertainment, the first Indian-based um, subject. அதாவது இங்க இங்கே நடக்கிற ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன் யூஎஸ்ல நாங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்கோம் ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரொடக்ஷனுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் கோபி சார் சொன்ன மாதிரி ஐ திங்க் பிகஸ்ட் பெனிஃபிட் இந்த படத்துக்கு வந்து இவ்வளோ பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் வந்து நடிச்சு கொடுத்தது ரொம்ப ஒரு இன்னொரு வியப்பான சுச்சுவேஷன் கொஞ்சம் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணல இவ்வளோ நல்ல ஆர்டிஸ்ட் வந்து பண்ணுவாங்கன்னு அதுக்கு முழு தேங்க்ஸ் வந்து கோபிகிருஷ்ணன் கர் சார் தான் அவரோட ஃப்ரெண்ட்ஷிப்னால தான் எல்லாமே வந்தாங்க பட் அங்கே வந்தப்போ வந்து நாங்கள் நிறைய கற்றுந்வோம் அந்த எப் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்க எவ்வளோ குயிக்காக பண்ணுறாங்கன்னு ஸோ அந்த டுவெண்ட்டி த்ரீ டேஸ்க்கான ஷூட்டுக்கான ரீசன் வந்து இட்ஸ் நாட் ஜஸ்ட் ரீப்ரொடக்ஷன் இட்ஸ் பிகாஸ் ஆல் தி ஆர்டிஸ்ட் வந்து ரெண்டு டேக்கு மேலே இருக்குவேன் ஒரு ஒரு டூ இதுக்குமே ஓகே ஸோ திஸ் ஜஸ்ட் க்ளீன் அண்ட் எவ்ரிபடி டு லாட் ஸோ வெல் ஸோ நாங்கள் டுவெண்ட்டி த்ரீ டேஸ் குயிக்காக முடிச்சிட்டோம் ஆக்டராக கூட ஐ லேர்ன் த லாட் இது இந்தியாவில் வந்து என்னோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் அஸ் அக்டர் அண்ட் ஐம் ஹோப்பிங் டு டூ மோர் கேரக்டர்ஸ் லைக் திஸ் பட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்டு அபவுட் திஸ் ஃபில் உங்களோட சப்போர்ட் எல்லாமே தேவை காண்டெண்ட்டு கிங்னு சொல்லுவாங்க மிஜமாகவே கான்டென்ட் கிங்காகிறது நீங்கள் தான் சொல்லணும் ஸோ இந்த மாதிரி படங்கள் இன்னும் நிறைய வரணும் இந்த மாதிரி ஆக்டர்ஸ் நிறைய கேரக்டர்ஸ் பண்ணணும்னா நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும் ஸோ அதுக்கு ஐம் ஐம் ரிக்வஸ்டிங் சப்போர்ட் ஃபார் தேட் லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட் விதவுட் டேக்கிங் டூ மச் டைம் ஐ ஒன்ட் அ தேங்க் யூகி சேது சார் சித்தராஜரஃபனன் சார் பார்த்திபன் சார் ஃபார் யூனோ ப்ரிசைடிங் ஆன் திஸ் இவெண்ட் அண்ட் மேக்கிங் தேர் டைம் டு கம் அவுட் யர் ஸோ ஐ ஜஸ்ட் மேக் திஸ் வெரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட் அண்ட் குவிக் உங்களுக்கு எதாவது கொஸ்டின்ஸ் இருந்தால் அப்புறம் கேட்கலாம் படத்தை பற்றி நாங்கள் வந்து ஒன் ஆஃப் ஆன்சர் பண்ணுவோம் ஓகே தேங்க்யூ எனக்கே ரொம்ப ரொம்ப நன்றி சார் ஓகே ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் ஆல் தி வெரி பெஸ்ட் ஆல் ரைட் அடுத்ததாக நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க எவர் கிரீன் காஜியஸ் வெரி வெரி வர்சிட்டைல் இவங்களை பத்தி இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டே போலாம் நிறைய அட்ஜெக்டிவ்ஸ் வச்சு இவங்களை டிஸ்கிரைப் பண்ணிட்டே இருக்கலாம் ஏன்னா அவ்வளோ வருஷங்கள் நம்மளை நம்ம அவங்கள வந்து ஸ்க்ரீனில் பார்த்து ரசிச்சிருக்கோம் அஃப்கோர்ஸ் த வேர்டிக்டோட எலைஸாவை தான் இப்போ நம்ம மேடைக்கு கூப்பிட்ட போறோம் கேள்வி ப்ளீஸ் பிட் ஹேண்ட்ஸ் டுகெதர் ஃபார் த எவர் க்ரீன் சுஹாசினி மேம் எல்லோருக்கும் காலை வணக்கங்கள் இங்கே விருந்தினராக வந்திருக்கும் பார்த்திபன் அவர்களுக்கும் யுகி சேத்து அண்ட் சிதா லக்மணன் சாருக்கு என்னுடைய நன்றிகள் இந்த படத்தோட சம்மந்தமே இல்லாமல் வந்திருக்கீங்க யுகி சேத்து எப்பவுமே ரொம்ப ஜெனரஸ் என்னை பற்றி நிறைய காம்ப்ளிமெண்ட்ஸ்லாம் கொடுப்பாரு இவர் காம்ப்ளிமெண்ட் கொடுத்தா அதில் பாராட்டி ஏற்றிட்டு சந்தோஷப்படணுமா இல்லை வீட்டுக்கு போய் ஹெல்ட்டியாக ஃபீல் பண்ணி ஒன்றுமே பண்ணல நம்ம அப்படின்னு நம்மளை குத்திக்கிடமான்னு தெரில அதுதான் அவரோட இன்டென்ஷன் நினைக்கிறேன் பட் அப்படிலாம் இருக்கணும் இருந்தால் தான் மற்றவங்களுக்கெலாம் அடதா யு நாட் பீங் ப்ரொடக்டிவ் ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு தோணும் அதுவும் நடுவில் நிறைய பேர் எல்லாம் எடுத்து விட்டாரு எத்தனை பேருக்கு அந்த பேரெல்லாம் ஞாபகம் இருக்கும் ஜாக் சாத்தியோட எக்ஸ்பிரஷன் அவங்க ஃபேஸ்ல பார்த்தேன் அப்படின்ட்டாரு ஜாக் சாத்தி அப்படிங்கிறவர் வந்து எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல பிரான்ஸ்ல ரொம்ப பெரிய ஒரு ஒரு கல்ட்டு சாலி சாப்ளின் வந்து பிரான்ஸ்ல பிறகு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த பேரெல்லாம் சொல்லும்போது போது இன்னுமே உதருது கை காலெல்லாம் எனிவே அண்டர் யூட்டிலைஸ்ட் அப்படின்லாம் சொன்னாரு அடக்கமாக தான் இருக்கணும் எல்லாரும் ஓவர் யூட்டிலைஸ் ஆகிட்டு ஆகிட்டு வச்சுக்கோங்க என்ன இவங்க எல்லா படத்துலையும் இருப்பாங்க இவங்களுக்கு போராக இருக்குது அப்படின்ட்டுருவாங்க அதனால் நாங்களாம் கொஞ்சம் அடக்கி வாசிச்சாதான் இந்த மாதிரி வேர்டிக்டான படத்தில் ஒரு நாலு நாள் ஒர்க் பண்ணால் கூட கொஞ்சம் செட்டிலாக இருக்கிற மாதிரி தோணும் ஸோ விச் இஸ் அன் அட்வான்டேஜ் ஃபார் த ஃபிலிம் மீ பீங் அண்டர் யூட்டிலைஸ் அண்ட் சித்ரா லக்ஷ்மணன் சார் தேங்க்யூ ஸோ மச் அழகாக அனலைஸ் பண்ணிங்க இந்த படத்துக்கு வந்து த்ரெஷ் ஷோக்கு அவரை கூப்பிடணும்னு சொன்னது இட்ஸ் வெரி குட் பிகாஸ் நிறைய பேருக்கு வந்து ஒரு படத்தை எப்படி பார்க்கணுங்கிறதே மறந்து போச்சு ஏன்னா ஒரு ஒரு ரீலாக ஒன் மினிட் ரீலாம் பார்த்து ஒரு மூணு மணி நேர படத்தை வந்து எப்படி கான்சன்ட்ரேட் பண்ணி அதில் இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்து நியூஆன்சஸ்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறது மறந்து போச்சு இன்னுமே அந்த பிடிச்சிட்டு பிடிச்சிட்ருக்கோம் அந்த படத்தில் இருந்த எல்லாத்தையும் விட்டுட்டு டார்க்காக ஒரு ஃப்ரேம் வந்தா அப்படின்னு ஆனால் நம்ம ஐஃபோனில் பிளாக் ஒரு டென்சிட்டி இதானே பார்த்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம் இப்போது ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு ஐயோ பிளாக்னஸ் இல்லையன்றும் ஸோ முக்கியமாக கருப்பு இருந்தால் தான் வெள்ளை உலகத்திலேயே ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூ சேத்து மாதிரி நம்ம சித்ரா லக்ஷ்மன் மாதிரி வெரி வெரி பேலன்ஸ்ட் அண்ட் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஃபிலிம் பர்சனாலிட்டிஸ் இருந்தாதான் நம்ம சினிமால என்னெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தெரியும் பார்த்திபன் ஆஃப்கோர்ஸ் என்ன பேச போறாரு தெரியல ஐ திங்க் உங்களுக்கே தெரியல கோபிக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க கோபி ஒரு ஃப்ரெண்டு கோபி அப்படின்னா இப்ப நான் பண்ற எல்லா ப்ராஜெக்ட்லயும் கோபி இழுத்துருவேன் என்னோட தொண்டு நிறுவனமான நான் வந்து அவர் ஒரு ட்ரஸ்டி சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல அவரும் அந்த கமிட்டியில் இருப்பாரு அப்புறம் கொல்லப்பொடி அவார்டு நேஷனல் அவார்டு உண்டு அதுலேயும் அவர் ஆனால் அவர் என்ன இழுத்தா நான் போக அதுதான் வந்து யூஸ்வல் ஒரு என்ஜிஓ பர்சனோட ஆட்டிடியூட் அந்த மாதிரி நம்ம எல்லாத்துக்கும் வருவோம் யாருக்கும் நம்ம மாட்டோம் அப்படி அப்படி வந்து ரொம்ப உறுதியாக இருந்த என்னை என்னை இழுத்தது வந்து இந்த படம் இந்த படத்தோட இந்த சப்ஜெக்ட் ஆடிஷன் பத்தி சொன்னாரு எல்லாருக்கும் ஆடிஷன் பண்ணாங்க சுஹாசினி ஆடிஷன் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு பட் எங்களுக்கும் ஆர்டிஸ்டுக்கு ஒரு ஆடிஷன் ஒன்று இருக்கும் எப்படின்னா என்னோட இருபதுகளில் வந்து நிறைய லக்ஷ்மி அவர்களோட ரீமேக் படங்களை நான் நடிச்சிருக்கேன் சிறை பாத்திருப்பிங்களும் நிறைய பேர் அதோட தெலுங்கு வருஷன்ல நான் ஆக்ட் பண்ணேன் சம்சாரம் அது மின்சாரம் அதோட தெலுங்கு வருஷன்ல நான் ஆக்ட் பண்ணேன் அப்புறம் கன்னடத்துல அவங்க இவ்வனி கருகித்துன்னு ஒரு படம் பண்ணாங்க ரொம்ப ஃபேமஸ் அதோட தெலுங்கு வருஷன்லயும் நான் ஆக்ட் பண்ணுவேன் சோ அதனால ஒருத்தர் கதை சொல்ல வரும்போது ரீமேக்னு சொன்னா யூஸ்வலி இன்ட்ரெஸ்ட் இருக்காது இது லக்ஷ்மி மேடம் பண்ணிருக்காங்க தமிழ்லயோ இல்ல கன்னடாலயோ அப்படின்னு கூட ஓஹோ அப்படியா அப்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபில்டர் அவங்களே பண்ணிட்டாங்க இல்லையா அவங்க பண்ணிட்டாங்க சோ அதனால நான் அந்த எனக்கு அந்த ஹோம்ஒர்க் இல்லை அதே மாதிரி இந்த படத்துல வந்து கோபி வந்து சொன்னாரு இந்த எல்ஐ சாங்ற கேரக்டருக்கு நாங்க லக்ஷ்மி தான் கேட்டோம் அவங்க வந்து வேற வேலை இல்லை ஆறு நாள் இந்த அமெரிக்காவை கூட்டிட்டு போய் என்ன கொலை பண்ணி திருப்பி எனக்குரியா போ அப்படின்னு சொல்லி அனுப்பினாங்க அப்படின்னுட்டு ஸோ அதனால அந்த எனக்கு அந்த ஸ்கிரிப்டோட ஆடிஷன் வந்து அவங்க ஏற்கனவே பண்ணிட்டாங்க ஷீட் ஆல்ரெடி தான் நெட் ஸோ லக்ஷ்மிக்கு கொண்டு போகிற கேரக்டர் அப்படின்னா நிச்சயமா நான் வெல் ரிட்டன் கேரக்டர்னு எனக்கு தெரியும் அதனால தான் லக்ஷ்மி மேடம் மேலே பாரத போட்டுட்டு எஸ் ஐ வெல்கம் டு யுஎஸ் அப்படின்னு சொன்னேன் இப்போல்லாம் வந்து ஷூட்டிங்கு பன்னெண்டு பேர் எல்லாமே யாரும் போகமாட்டாங்க நான் உறுதி மட்டும் போனேன் அது பெரிய அட்வான்டேஜ் நினைக்கிறேன் உங்களுக்கு ஏன்னா பன்னெண்டு பேர் போனால் சுஹாசினி டு பன்னெண்டு க்ளோனு தொல்லை அதனால சுஹாஸ் நிகர் ஒரு தொல்லையே மட்டும் இவங்க வந்து சகிச்சுக்க வேண்டியிருந்தது இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது இந்த ஷூட்டிங் எனக்கு எல்லா சீனுமே ஸ்ருதி ஹரிஹரனோட தான் வழக்கமா ஹீரோயின்லாம் எப்படின்னா கேரன்ல இருப்பாங்க ஜஸ்ட் ஷார்ட்டுக்கு வந்துட்டு டைலாக் பேசிட்டு போயிடுவாங்க ப்ராமிட்டிங் இருக்கும் அப்படியே சொல்லிட்டு போயிடுவாங்க சில சமயம் ரிஹர்ஸ் பண்ணுவாங்க பட் ஸ்ருதி ஹரிஹரன் வந்து கீழே தரையில உட்காந்து என்கிட்ட மேம் நம்ம ரிஹர்ஸ் பண்ணலாமா ரிஹர்ஸ் பண்ணலாம் நம்ம போட்டு அரிச்சு பிடுங்கி சும்மா இது தமிழ்மா எனக்கு ஒன்று ரிஹர்சல் தேவையில்லை தேக்க போயிடுறேன் நான் இல்லை இல்லை எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு சொல்லி இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது ஒரு பிளேல ஆக்ட் பண்ணுற மாதிரி டயலாக்லாம் படித்து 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 எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது ஸோ சங்கருக்கு வந்து கிருஷ்ணசங்கருக்கு நாங்கள் வந்து ஒரு பிரச்சனையே கொடுக்கல ஏன்னா ஷார்ட் ரெடினாலே நாங்கள் ஏற்கனவே ரெடியாக இருப்போம் ஸோ இட் வாஸ் எ யூனிக் எக்ஸ்பீரியன்ஸ் சின்ன ரோல் தான் என்னோடது ஸோ அதனால என்னோட வேலை வந்து சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்குறது தான் இங்க இருக்கிறவங்களாம் வந்து ஃபேமிலி பீப்புள் தான் சினிமா ஷூட்டிங் ஒரு நாளைக்கு அப்படிங்கிறது உங்க பொண்ணோட கல்யாணம் அப்போ என்ன கலாட்டா நடக்குமோ அதெல்லாம் ஷூட்டிங்கோட ஒரு ஒரு நாள் நடக்கும் சும்மா விளையாட்டுக்கு சொல்ல எங்க வீட்டுல எல்லாம் கல்யாணம் தான் எல்லாரும் பயப்படுவாங்க நான் மட்டும் ஜாலியா இருப்பேன் ஏன்னா நான் எங்களுக்கு தினம் கல்யாணம் தான் சினிமால உங்க கல்யாணத்துக்கு ரெண்டாயிரம் பேர் தான் வருவாங்க எங்க கல்யாணத்துக்கு ஐயாயிரம் பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன் சோ கிட்டத்தட்ட ஒரு கல்யாணத்தோட கலாட்டா எல்லாமே ஷூட்டிங்ல இருக்கும் அத சின்ன யூனிட் எடுத்துட்டு போயிட்டு ரொம்ப பிரமாதமா சமாளிச்ச கோபிக்கும் ராஜிக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் கங்கராச்சுலேஷன்ஸ் என்னென்னமோ பிரச்சனை எல்லாம் வரும் ஃபார் எக்ஸாம்பிள் அந்த வேனோட டிரைவர் வந்து ப்ரீவியஸ் டே டேக்கன் தம் டு அந்த இந்தியன் ரெஸ்டாரண்ட் அங்கே சாப்பிட்டுட்டு சாவி அந்த இந்தியன் ரெஸ்டாரண்ட்ல வச்சுட்டு இவர் வந்து வீட்டில் வந்து தூங்கிட்டாரு ரூம்ல வந்து காலையில் நாங்கள்லாம் வந்திருக்கோம் ஃபேன் இருக்கு சாவி இல்லை டேரக்டர் போய் அந்த ரெஸ்டாரண்ட்டை திறந்து அந்த சாவி எடுத்துட்டு வந்து அந்த தான் எங்களுக்கு லைட் வந்தது இந்த மாதிரி நமக்கு கண்ணில் தெரியாத நிறைய பிரச்சனைகள் இருக்கும் அப்புறம் நாங்கள்லாம் சொல்லுவாங்க எல்லாருமே என்னை பார்த்த உடனே நான் ஸ்கூல்ல படிக்கும்போது நீங்க வந்து ஒரு முப்பது நாற்பது வயசு இருக்கும் அந்த படத்தை பார்த்தேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க எல்லாருமே ஆனா அந்த வயசோட அட்வான்டேஜ் என்ன அப்படிங்கறது அமெரிக்கா ஷூட்டிங்ல தான் நான் பார்த்தேன் ஏன்னா நான் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம மியூசிக் டைரக்டர் ஆதித்யா ராவ் பேரன்ஸ் வந்து ஒரு நாளைக்கு சாப்பாடெல்லாம் சாப்பாடு பண்ணி எல்லாருக்கும் லஞ்ச் கொண்டு வந்தாங்க எதுக்காக கொண்டு வந்தாங்க அந்த யூனிட்ல இருக்கிற எல்லாரையும் பிடிக்கும்னா இருக்கலாம் சுஹாஸ்மி படத்தை எங்கேயோ பார்த்துருக்காங்க அவங்களோட சின்ன வயசுல அதனால அந்த சாப்பாட்டுல இன்னும் கொஞ்சம் நெய் இன்னும் கொஞ்சம் கேஷ்யூ நோட்ஸ் எல்லாம் எக்ஸ்ட்ரா போட்டாங்க அப்பதான் என்னோட வயசோட அட்வான்டேஜ் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சது வண்டர்ஃபுல் இட் வாஸ் அண்ட் கிரேட் ஆஃப் அரவிந்த் கிருஷ்ணா சினிமோட்டோகிராஃபர் பிகாஸ் எல்லாரும் இருக்கும்போது ஒரு ஸ்ட்ரிக்டா ஒரு வார்டன் மாதிரி ஒருத்தர் எல்லாரையும் லகான் வச்சு கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு சினிமா தெரிஞ்சு அந்த த சேம் டைம் பிசிக்கலி ஆக்டிவா இருக்கிற ஒரு சினிமாட்டோகிராஃபரை சூஸ் பண்ணது வந்து ஐ திங்க் இட் வாஸ் இட் வாஸ் ரியலி லைக் அ ட்ரம் கார்ட் அவர் வந்து இந்த அமெரிக்கன் யங் யூனிட்டோட ஒர்க் பண்ணும்போது ரொம்ப அந்த டிஃப்ரென்ஸ் பிட்வீன் தட் ஜெனரேஷன் வந்து ரொம்ப ரொம்ப தமாஷா இருந்தது இந்தியாவில் இருக்கிற நம்ம எல்லாருமே என்னதான் இருந்தாலும் தொழில்னு அப்படின்னு வந்துட்டு இருப்போம் அது ஒரு பக்தின்னு இருக்கும்

சைலன்ஸ் ஒரு வார்த்தை சொன்னோட எல்லாரும் என்ன பண்ணாங்க போய் குவாய்ட் ஆகி கொஞ்சம் நேரம் வேலை பாடமா வாயை சைலன்ஸ் வாய்த்தா முடிச்சுடணும் வேலையை முடச்சுடையா அப்படின்ட்டு அதுக்கப்புறம் போய் டேரக்டரும் கோபியும் போய் அவங்கள்ட்ட கெஞ்சி கூத்தாடி கூட்டிகிட்டு வந்தது ஸோ அதனால வெளிநாட்டுல ஷூட் பண்றது அப்படிங்கிறது ஈஸியா கிடையாது ரொம்ப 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 கஷ்டம் எங்களை வந்து பிக்கப் பண்ணணும் ட்ராப் பண்ணணும் அந்த வீட்டில் ஒரு ஷூட்டிங் நடக்கும் அவங்க இதே ஷூட் அலாவ் ஃபர்தர் ஷூட்டிங் எல்லாம் இதெல்லாம் மீறி டுவெண்ட்டி த்ரீ டேஸ் இந்த படத்தை முடிச்சது வந்து இட்ஸ் அமேசிங் இந்த படத்தை நீங்க எப்படி பார்த்து சந்தோஷப்பட போறீங்களோ அதே மாதிரி இந்த ஷூட்டிங்க நான் வந்து ஒரு ஸ்பெக்டேட்டரா பார்த்தேன் நான் இருந்த ஒரு ஆறு நாள் அமேசிங் ஜாப் அண்ட் பிரகாஷ் ஃபார் கங்க்ராச்சு பிகாஸ் ஒரு ப்ரொடியூசரே ஒரு ஆக்டர் காட்டும் போது நமக்கு வேற ஏதோ ஒரு தோணும் ஆஹா இவர் வந்து தன்னுடைய திறமை காட்டுறதுக்காக படறதுக்காக கிடையாது ஃபர்ஸ்ட் பத்து நாள் அவரு நான் பார்த்த ஷூட்டிங் வரைக்கும் அவருக்கு ஆக்ட் பண்றதுக்கு கேமரா முன்னாடி போறதுக்கு சான்சே இல்லை அவர் வந்து கிட்டத்தட்ட ப்ரொடக்ஷனில் ஆறாவது அசிஸ்டன்ட் மாதிரி இங்கே அங்கேயும் ஓட்டிட்டு இருந்தார் எல்லா வேலையும் அவரே பார்த்திட்டு இருந்தாரு நம்ம ஊர்லலாம் எல்லாம் தான் சேர் போட்டு ஜாலியாக உட்காந்து எல்லாரையும் வரக்கலாம் அப்படி இல்லை அவரை தான் எல்லாரும் வரக்கிட்டு இருந்தாங்க அண்ட் வரலக்ஷ்மி கங்கிராச்சுலேஷன்ஸ் என்ன பிரமாதமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் அவர் அவர் சொன்ன மாதிரி யுகிசேத்து சொன்ன மாதிரி அந்த அமெரிக்கன் ஆக்சன்டே கிட்ட வராமல் ஒரு இந்தியன் லாயர் வந்து ஃபுல்லாவே அவங்க பாஷையில பேசும்போது அந்த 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 வார்த்தைகள் எல்லாம் உபயோகப்படுத்தும் போது எந்த பிசுமே இல்லாம ரொம்ப பர்ஃபெக்டா பண்ணீங்க எவ்வளவு கஷ்டமான விஷயம் அப்படிங்கிறது ஒரு ஆர்டிஸ்ட் தான் தெரியும் ஒரு ரூம் ஃபுல்லா ஆர்டிஸ்ட வச்சுக்கிட்டாலும் ஒரு மூணு கேமரா இருக்கும்போது எழுந்து நின்று குரலே வர்றதே பயப்படும் பாரதிவனுக்கு தெரியாது யூகிசத்துக்கு தெரியும் பிரகாஷ்க்கு தெரியும் வெளியில வராது அத்தனை பேரை பார்க்கும்போது பட் அதெல்லாம் மனசுல வாங்கிக்காம பர்ஃபாமன்ஸ் நான் ஒரு ஆர்டிஸ்ட் எனக்கு வந்து கான்சென்ட்ரேஷன் தான் இருக்கணும் அப்படின்னு வந்து அதை மீறி வர்றது எதா இருந்தாலும் ஹியூமன் பீயிங்ஸ் நமக்கு இருக்கிற அந்த சின்ன சின்ன பயங்கள் எல்லாம் எதிர்த்து பண்றதுங்கிறது வந்து அமேசிங் ஸோ டைரக்டர் கிருஷ்ணா நீங்களும் ரொம்ப அழகா பண்ணீங்க இருபத்தி மூணு நாள்ல படத்தை முடிக்கிறதுங்கிறது யூ ஹாவ் டு பி ஜீனியஸ் டு டூ இருபத்தி மூணு நாள் சான்ஸே இல்ல அண்ட் டு பிளான் அண்ட் எவ்ரி திங் ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ட் முயற்சியா தான் இது பண்ணாங்க அதுல அகைன் செய்ல்சாங்கிற ஒண்டர்ஃபுல் கேரக்டர் வெளியில இருந்து தான் பார்த்துட்டு இருக்கேன் இந்த கோர்ட் ரூம் டிராமாவெல்லாம் எல்சா வந்து ஹெவன்ல இருந்து பாத்துட்டு இருக்கிற மாதிரி நானும் இந்த படத்தை சைட்ல இருந்து பார்த்தேன் ஷூட்டிங்ல இப்போ ஆடியன்ஸ் நீங்கெல்லாம் பார்க்கும்போது உங்க கூட உட்காந்து இந்த படத்தை என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை அண்ட் விஷிங் வெரி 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 பெஸ்ட் ரிச்லி டிசர்வ் தேங்க்யூ